வணக்கம் இனிய இதயங்களே, envaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது திருமதி இன்பா அவர்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம்மா.
வணக்கம்.
மரியன்னை அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
மரியன்னைன்னு சொன்னோன்னே ஞாபகத்துக்கு வர்றது அவங்களுடைய பொறுமை, அன்பு, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை, அதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வரும்.
ஆ இப்போது நம்ம நிறைய பேர்கிட்ட பழகுறோம் இல்லையா?
ம்
பழகும்போது ஒரு சில பேரை பிடிக்கும் அவங்களுடைய நற்குணங்கனால.
ம்
அது மாதிரி மரியன்னை கிட்ட உங்களுக்கு பிடித்தது என்ன?
நமக்கு என்ன உதவி கேட்டாலும் தயங்காம இறைவனிடம் பரிந்து பேசி உதவி பண்றது ரொம்ப பிடிச்சது.
சரி, இப்போது மரியன்னை கிட்ட அவருடைய பக்தர்கள் இன்னும் சாதாரண மனிதர்கள்லாம் வேண்டுதல் செஞ்சு நிறைய வரங்களை வந்து பெற்றிருக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம்.
ஆமா. ம் ம்
அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மரியன்னை கிட்ட வேண்டுதல் செஞ்சு பெற்றுக்கொண்ட வரம் ஏதா இருக்கா?
சின்ன வயசுல என் தம்பி வந்து காணாத போயிட்டான். ஒரு இருபத்தஞ்சி வயசுல. அப்போ நாங்கள் வந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தோம். ரெண்டு வருஷமாக காணோம். அந்த ரெண்டு வருஷமும் நாங்கள் ஜெபந்தான் பண்ணோம். பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் சொன்னாங்க, காணோன்னா நாங்கள்லாம் இந்த மாதிரிலாம் சும்மா இருக்க மாட்டோம், ரொம்ப க மனசு கஷ்டப்படுவோம், இல்லை செத்தே போயிடுவோம்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்கெல்லாம் எதுவுமே காதில் வாங்காமல் மரியன்னைக்கிட்ட ஜெபத்தை ஒப்படைச்சோம். எங்கள் தம்பி நிச்சயமாக திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ப்ரேயர் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தோம். அதே ப்ரேயர் வந்து எங்களுக்கு நல்லது நடந்துச்சு. எங்கள் அண்ணனுடைய கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் தம்பி திரும்ப வந்துட்டான். எங்களுக்கு அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ அவனுக்கு மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, நல்லபடியாக இருக்கான். அதெல்லாமே மாதானுடைய கிருபையினால தான், நாங்கள் பண்ணுற ஜெபத்தினால எங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. எங்கள் அண்ணனுக்கு வந்து மூணு தடவை ஹார்ட் ப்ராப்ளம் வந்திருக்கு. மூணாவது தடவை வந்து டாக்டர் பிழைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் அவன் கையை பிடிச்சிக்கிட்டு, பயப்படாத, தைரியமா இரு, நீ ஜெபம் பண்ணு, நிச்சயமா கடவுள் உன்னை காப்பாற்றுவாரு, மரியன்னை மீது நம்பிக்கை வச்சு இறைவனிடம் பரிந்து பேசுவாங்க, ஜெபம் பண்ணுன்னு சொன்னேன். அதே இதுல அவங்களுக்கு எந்தவித இதுவும் இல்லாம ஆப்ரேஷன் பண்ணி இப்ப நல்லா இருக்காங்க.
நீங்கள் சொன்னீங்க மரியன்னை வந்து உதவி செய்வாங்க, அது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. அவங்கள பின்பற்றி நீங்கள் யாருக்காவது உதவி செஞ்சுருக்கீங்களா?
ம் செஞ்சிருக்கேன்.
ஆ சொல்லுங்களேன் அதை பற்றி.
ஒரு பெரியவர் ரொம்ப தலைவலின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனப்போ டாக்டர் எல்லாம் எனக்கு அவ்வளோவா யாருன்னு தெரியாது. ஜிஹெச் கூட்டின்னு போயிட்டு எல்லா டாக்டர்கிட்டையும் அவரை ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரே எடுத்து எல்லாம் பார்த்த உடனே அவருக்கு ஒன்றுமே இல்லை, நல்லபடியாக ஆயிடுவார், நீங்கள் வந்து அவருக்கு பிபி இருந்தாலும் அந்த மாத்திரை கொஞ்சம் சாப்பிட சொல்லுங்கன்னாங்க. அதே மாதிரி அவருக்கு அந்த மாத்திரை கொடுத்து அவர் நல்லானார். அவர் அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு வயசானவங்க, அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், ஹஸ்பண்ட் கிடையாது, உற்றார் உறவினர் யாருமே கிடையாது. அவங்க பொண்ணு ஒரு நோய் எப்படின்னா பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வயிறு வீங்கிடும், திடீர்னு குறைஞ்சிடும். அது என்ன வியாதினே டாக்டரால் சொல்ல முடியலை. இந்த பொண்ணு பிழைக்குமா பிழைக்காதான்னு ஒரு கஷ்டம். அப்போ அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, என் பொண்ணு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, நீங்கள் வந்து உதவி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே சொல்ல, மாதாமாட்ட வேண்டிட்டு எனக்கு அந்த தைரியத்தை கொடுங்க, ஏன்னா மற்றவங்க இறக்குறதோ இது பண்ண என்னால் தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. அந்த இதோடு போய் அவங்களுடைய அந்த நிலமையில அவங்க கூட இருந்து ஜெபம் பண்ணி அவங்களுக்கு உதவி செஞ்சது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. எங்கள் சொந்த பந்தங்கள் கூட யாரும் வந்து இப்படி உதவி செய்ய மாட்டாங்க, நீங்கள் எல்லாரும் வந்து செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன்.
சரி, உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம் செய்கிறீங்களா நீங்கள்?
என்னுடைய மனசு கஷ்டமா இருக்கும்போது அழுது அவங்ககிட்ட ஜெபம் பண்ணுவேன். எனக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் கொடுக்கறது அவங்க தான். அப்போ நான் தனியாக ஜெபம் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் கொடுக்காதீங்க, இதுலேருந்து நான் மீண்டு வரணும், அது தப்பான முடிவுக்கு நான் எதுவும் போகக்கூடாது, எனக்கு தைரியத்தையும் அந்த மனப்பக்குவத்தையும் கொடுக்கக்கூடியது உங்ககிட்ட தான் இருக்குது, எனக்காக நீங்கள் இறைவனோட பரிந்து பேசி எனக்கு இந்த உதவி செய்யுங்கன்னு சொன்னால் நான் ஜெபம் பண்ணுவேன். அதே நிமிஷம் எனக்கு உண்மையிலே எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு. நான் அடுத்த அந்த நல்லது நடக்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன் நான்.
சரி, இதுவரை மரியன்னை உடனான உங்களது அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக இனி இது எங்கள் சார்பில் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம் நன்றி பிரதர்.
நன்றி. இனிய இதயங்களே, envaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் மரியன்னையின் பக்தரான திருமதி இன்பா அவர்களை சந்தித்தோம். அவரது அனுபவங்களையும் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.